சகோதர சகோதரிகளே தமிழகத்தில் நல்ல ஒரு சூழல் அற்புதமான சூழல் இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக எல்லா மக்களுமே கேள்வி கேட்க ஆரம்பித்துவிட்டார்கள் இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒரு காலத்தில் அரசியல்வாதி யார் என்ன பேசணும் அப்படிங்கிறத முடிவு செய்து வைத்திருந்தார்கள் ஒரு பத்திரிக்கையில் தலையாங்கம் எழுதி அதில் அவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு அவங்களே பதில் எழுதி அதை காலையில் நீங்கள் வாங்கி படித்து இதுதான் உண்மை என்று புரிந்து கொண்டு அப்புறம் சாட்டிலைட் சேனல் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும் பொழுது அவங்களே அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க நீ என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணாங்க அதை தாண்டி எஃப்எம் எல்லாம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சு அது ஆகும்பொழுது அதையும் கண்ட்ரோல் பண்ணாங்க சரி இதையெல்லாம் தாண்டி ப்ரைவேட் கேபிள் நெட்ஒர்க் நிறையா இருக்குன்னு போனீங்கன்னா கேபிள் டிஸ்ட்ரிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணாங்க அதனால் நம்முடைய மக்கள் என்ன பார்க்க வேண்டும் என்ன கேட்க வேண்டும் என்ன பேச வேண்டும் என்பது எப்படி ரஷ்யாவில் ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்களோ அதே போல தமிழ்நாட்டில் கூட பல காலமாக கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க ஆனால் சோஷியல் மீடியா வந்த பின்பு அதை உடைத்து விட்டது அதெல்லாம் உடைச்சு நீ என்ன வேணாலும் டிவியில் போட்டுக்க அதுக்கு முன்னாடி நியூஸ் எனக்கு இதில் வருது ட்விட்டரில் வருது ஃபேஸ்புக்கில் வருது இன்ஸ்டாகிராமில் வருது ஒருவரும் அதை போய் கூகுளில் ஆராய்ந்து அதை செக் பண்ணி இது என்ன டேட்டான்னு கண்டுபிடிச்சி ஓ நீ அந்த ஜி ஸ்கொயர்னு ஒரு கம்பெனியை மாற்றி புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கியா நீ எம்ஓசியை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ட்விட்டரில் போட்டுட்றான் இவங்க தான் ப்ராப்பரேட்டரி இவங்க தான் வச்சுருக்காங்க அதனால் இது மிக மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம் நிறைய இடத்துல நமக்கு வந்து சமூக வலைதளத்தின் மீது கோபம் வந்தாலும் கூட நிறையா பொய் சொல்கிறாங்க நிறையா தவறான விஷயங்களை எழுதுகின்றார்கள் என்ற கோபம் வந்தாலும் கூட குறிப்பாக இந்த திராவிட மாயை அது வேகமாக ஒழிவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன் ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள் சம்திங் பிகம்ஸ் டூ பிக் டு ஃபெயில் ஆனால் கான்ட்ரடிக்ஷன் அதிகமாக இருக்கும்போது இட் இல் கிரம்பிள் என்று சொல்லுவார்கள் ஏன்னா இப்போ வந்து கான்ட்ரடிக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு அதனாலதான் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல எந்த ஒரு பெரிய நிறுவனமும் கூட மூன்று தலைமுறையை தாங்கி நிற்காது மூன்று தலைமுறையை தாங்கி ஒரு நிறுவனம் நிற்க வேண்டும் என்றால் அது அசாத்தியமான ஒரு வேலை வெரி லிட்டல் கம்பெனிஸ் இன் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ் ஸ்டேட் பியாண்ட் த்ரீ ஜென்ரேஷன் இப்போ நடந்து இருக்கிறது கான்ட்ரடிக்ஷன் இஸ் ஸோ ஹெவி அவங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும் அவ்வளோ பொய் சொல்லணும் ஒரு ஒரு நரேட்டி செட் பண்ணணும் அது ஒரு ஒரு நாளும் உடைந்து கொண்டிருக்கிறது அதனால் குறிப்பாக நம்முடைய சுப்பு ஐயா எழுத்துப்பூர்வமாக இதை கொடுத்திருக்கின்றீர்கள் இதை நிச்சயமாக நீங்கள் படிக்க வேண்டும் நிறைய துணுக்கு கதைகள் சின்ன சின்ன செய்திகள் ஒரு ஒரு விஷயத்திலும் கூட அவர்கள் பேசுகின்ற பொய்கள் வந்து இதில் அப்படியே உடஞ்சு உடஞ்சி உங்கள் கண் முன்னாடி நிற்கும் தான் புத்தகத்தை பற்றி அதிகமாக புத்தகத்தை படித்து படித்துவிட்டே நோட்ஸ் கொண்டு வந்திருக்க இருந்தாலும் நீங்கள் அதை படிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை நீங்கள் அதை படிக்கணும் ஆர்வமாக ஃபஸ்ட்டு படிக்கிற மாதிரி படிக்கணும் நாங்கள் கேட்குறத விட ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பேரை எடுத்து எப்படி சின்ன குழந்தைக்கு ஒரு சாக்லேட்டை பார்க்கும்பொழுது ஒரு ஆர்வம் வருமோ அதே போல் ஒரு ஒரு பக்கத்தையும் திருப்பி திருப்பி நீங்கள் படித்து ஓ இதெல்லாம் நடந்திருக்கா இப்படியெல்லாம் நம்மளை முட்டால் ஆக்கியிருக்காங்களா நம்மளை இப்படியெல்லாம் ஏமாலி ஆக்கியிருக்காங்களா நீங்கள் படிக்கும்பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் நமக்கு கிடைக்கும் இந்த புத்தக விழாவிலே நிச்சயமாக என்னை விட அறிவாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க என்னைப்பட இந்த இந்த குறிப்பாக இந்த சப்ஜெக்டை பத்தி பேசக்கூடிய நிறைய பெரிய மனிதர்கள் இருக்கின்றார்கள் இருந்தும் கூட சுப்பையாட்ட எனக்கு ஒரு அலாதி பிரியம் எப்பொழுது பார்த்தாலும் கூட என் கையை பிடிச்சிக்குவாங்க ரொம்ப நேரம் பேசுவாங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியுங்க அதாவது இன்டெலக்சுவல்லாம் தாண்டி ஒரு சின்ன குழந்தை அவருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அவர்கிட்ட பேசும்பொழுது தெரியும் சின்ன குழந்தை எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அந்த குழந்தைய அப்பப்ப நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் இன்னைக்கு சுப்பையா பேசும் பொழுது கூட அந்த குழந்தையை இங்கே பார்த்தோம் அதனால் ஐயா நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம் நம்முடைய சகோதரர்கள் இங்கே இருக்கின்றார்கள் மிகுந்த ஒரு நெடிய அரசியல் பயணம் மேற்கொண்ட சம்பந்தனன் போல் இருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது தமிழகத்தினுடைய மைல்கல்லாக இருக்கப் போகிறது காரணம் அது மோடிஜியினுடைய மாடல் தேசிய மாடல் பிஜேபியினுடைய மாடல் தமிழகம் எல்லா பக்கம் போக ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடத்திலும் போக ஆரம்பித்திருக்கு மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் அதனால் நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை பார்ப்பீங்க அந்த டேமில் எப்படி எல்லாம் உடச்சி எல்லாம் உடைச்சிடுவோம் ஆனால் வரப்போகின்ற அந்த வெள்ளத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டுமெனால் அவ்வளவு பேர் இப்போ வர்றாங்க பேசுகிறாங்க கட்சியில் சேர்கிறாங்க தேசியத்தின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் எல்லோருக்கும் வரணும்னு ஆசை அந்த வெள்ளம் என்பது அதிகப்படியாக இப்போ வர ஆரம்பிப்போம் அந்த வெள்ளத்தை நாங்கள் சரியாக கண்ட்ரோல் பண்ணி சேனலைஸ் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி இங்கே ஆட்சி அமைப்பதை யார்னாலையும் முடியாது நிச்சயமாக பிஜேபி இங்கே ஆட்சி அமைத்தே தீரும் இப்போ தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட் மாடல் இப்போ சமீபத்தில் பார்த்தா இன்னைக்கு நம்ம குருமூர்த்தியை ரொம்ப அருமையாக பேசியிருந்தாங்க துக்லக் நிகழ்ச்சியில் இந்த திரிவீடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்கிறாங்க அது என்ன மாடல் அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்களே ஒரு இருபது முறை இருபது வித்தியாசமான பதிலை சொல்லியிருக்காங்க ஆனால் கண்டிப்பாக ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்டாக இருந்தால் மார்க்கே வாங்கியிருக்க மாட்டார் ஏன்னா இருபது டிஃப்ரெண்ட் ஆன்சர் சேம் கொஸ்டின் எப்படி எழுதுவீங்க ஒரே கொஸ்டின் ஆனால் இருபது ஆன்சர் இருபதுமே வேறு வேறு இப்போ சமீபத்தில் சில அமைச்சர்கள் பேசினது அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நான் கூர்ந்து பார்த்தேன் சரி குருமூர்த்தியை அனலைஸ் பண்ணியிருக்காங்க நம்ம அமைச்சர்கள் பேசினதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு அல்ல சமீபத்தில் ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள் எல்லா இடத்துலையும் கரண்ட்டு கட்டு பெருசாக ஆகிறதுல ஆகிட்டுருக்கு அந்த குறிப்பாக அந்த ரெண்டு நாளில் இதுதான் ட்ரெவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு பவரே போகாது அப்படின்னு ஆனால் இதே அமைச்சர் வந்து ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்னாடி கரண்ட்டு கட் கரண்ட்டு கட்டுலேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது மத்திய அரசு வஞ்சிக்கிறது இது ஆரியன் திராவிடன் அப்படின்னு இவரே தான் பேசினார் ஒரு ஒரு இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்னாடி நாளைக்கு முதலமைச்சர் பேசுவதற்காக நான் எது காத்து கொண்டு நாளைக்கு சொல்லுவார் இந்த கோடை காலத்தில் நீங்கள் பெருசாக வெப்பம் இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டீங்க திரெவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட்னால மழை வந்துச்சு நாளைக்கு சொல்லுவார் அதையும் அதாவது சம்பந்தமே இல்லாமல் என்ன நடந்தாலும் கூட அதற்கு உரிமை கொண்டாடுவது தான் திரவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்ல என்ன நடந்தாலும் நீ எடுக்குது காசன் எஃபெக்டை பற்றி பார்த்தா எதா இருந்தாலும் இது நாங்கள் தான் அப்படிங்கிறது இது நடந்து கொண்டே இருக்கிறது இதில் குறிப்பாக அதிகமாக பேசுவது நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நம்முடைய மாநிலத்தை பாருங்கள் டெவலப்மெண்ட்டை பாருங்கள் இண்டிகேட்டரை பாருங்கள் டெவலப்மெண்ட்டு மெஷர்ஸ் ஆஃப் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள் அப்படின்னு பேசுவாங்க இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சுதந்திரம் கிடைத்த பின்பு நம்முடைய நாட்டில் ஒரு பகுதியில் ரா மெட்டீரியல் இருந்துச்சு ஒரு பகுதியில் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரெட்டஜிக்காக செய்ய ஆரம்பித்தான் இங்கே தான் இண்டஸ்ட்ரி இருக்கணும் குறிப்பாக சைனா சைனா பார்டர் ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இங்கே ஒரு பார்ட்ரு பார்டர் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இண்டஸ்ட்ரி எல்லாமே சதன் பார்ட் ஆஃப் இந்தியாவை நோக்கி நவுத்து கொண்டு போங்க ஏன்னா நமக்கும் சைனாக்கும் ஒரு யுத்தம் நடந்தாலும் கூட அந்த பார்டரில் எந்த இண்டஸ்ட்ரியுமே மாட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரட்டஜிக் காரணக்கோசரம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து கர்நாடகா தமிழ்நாடு ஆந்திர பிரதேஷ் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சது அப்போ ஒரு பக்கம் ரா மெட்டீரியல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சிமெண்ட்டுக்கான எந்த ரா மெட்டீரியல் நம்மகிட்ட கிடையாது அது ஒரு ஊர்லேருந்து வரணும் மைனிங் ஏரியாவிலேருந்து வரணும் ஜார்க்கண்ட்லேருந்து வரணும் ஒரிசாலேருந்து வரணும் இந்த பிரச்சினை ஆகும்பொழுது நேரு அவர்கள் அந்த ஃபஸ்ட்டு இரண்டு மூன்று கேபினட்ல என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இது மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர் சில மாநிலங்கள் இந்தியாவில் பெரிய அளவுக்கு மேலே வந்திருக்கிறது சில மாநிலங்கள் வரவில்லை என்றால் இண்டஸ்ட்ரி ரொம்ப தூரமாக இருக்கு ஆனால் ரா மெட்டீரியல் பக்கத்தில் இருக்கு உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் பக்கத்தில் இண்டஸ்ட்ரி வைப்பாங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜை குறைக்கிற காக்க ஆனால் இந்தியாவில் சிமெண்ட் கம்பெனி தமிழ்நாட்டில் இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து ஸ்டேட்டை தாண்டி வரணும் இந்த ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜில் என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருந்து அதே கோலையோ ஒரு லைம்ஸ்டோனையோ வாங்கும் பொழுது என்ன ரேட்டு உங்களுக்கு வருமோ அது தூரமாக இருந்தாலும் கூட ட்ரெயினில் கொண்டு வரும் பொழுது அதே ரேட்டுக்கு உங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் ஆச்சு கொண்டு வந்தாங்க இதை கொண்டு வந்தது முழுவதும் ஸ்ட்ரெட்டிஜிக் பர்பஸ்க்கு சொல் தூரமாக இண்டஸ்ட்ரி இருக்கணும் குறிப்பாக எந்த யுத்தத்தில் யார்ட்டையும் மாட்டிக்கூடாது இதிலே அதிகமாக பயனடைந்த ஒரு மாநிலம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய நாம் பெருமைப்படக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு ஆனால் சரித்திரத்தை கூர்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய வளர்ச்சி என்பது நிச்சயமாக இங்கே வந்து ஆட்சியாளர்கள் காரணமாக இல்லை இந்தியா என்கின்ற ஒருமைப்பாடு இருந்த ஒரு நாடு இருந்த காநிலமா ஒரு ஸ்டேட்டு வந்து நம்ம பின்தங்கினாலும் பரவாயில்லை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீசனுக்கோசரம் நம்முடைய மாநிலத்தில் எந்த ஒரு இண்டஸ்ட்ரி செட் பண்ணாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கொண்டு போகிறாங்க ஆனால் நான் ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு பெருந்தன்மையாக சில நினைத்த சில மாநிலங்கள் அப்படின்னு யோசனை அனைத்து மாநிலங்களுமே சாதனை செய்திருக்கிறது தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பும் கூட பெரிய ஒரு மாநிலமாக சாதனை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக நாமளே நம்முடைய சொந்த பொட்டன்ஷியலில் வளரக்கூடிய ஒரு மாநிலமாக எப்பொழுதும் இருந்திருக்கின்றோம் அதற்கும் இப்பொழுது சொந்தம் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்புதான் இது அனைத்தும் கூட நடந்திருக்கிறது எங்களுக்கு முன்னாடி நடக்காது நாங்கள் இல்லைன்னா நிச்சயமாக அது நடந்திருக்காது இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயல் இது இன்டெலெக்சுவலாக பேசுவது என்பது கடினமான வேலை காரணம் என்னவென்றால் இந்த சப்ஜெக்டை பற்றி மிக அதிகமாக படித்தவர்கள் பொதுவெளியிலே பேசியவர்கள் எழுபது ஆண்டு காலமாக இந்த பொய்யை தொடர்ந்து உடைத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இருந்தாலும் கூட ஒரு கன்டெம்ப்ரரி பொலிட்டீஷியனாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தொண்டனாக இப்போது நான் பேசுவதை இங்கு ஒரு பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன் நாங்கள் அனைவரும் கூட பள்ளியில் படித்து முட்டு முடித்து முடித்து விட்டு கல்லூரியில் படித்து முடித்து விட்டு குறிப்பாக லக்னோ சென்ற பொழுதுதான் முதன் முதலாக இந்த த்ரவிடியன் ஆரியன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபிலாசபிக்கல் டிபேட் நம்ம ஐஏஎம் லக்னோவுடைய மெஸ்ஹாலில் நடக்கும் குறிப்பாக வந்து இது என்ன சவுத் இந்தியானா என்ன நிறைய பேர்த்துக்கு தெரியாது அது என்ன ரேஸா அது என்ன லாங்குவேஜா அது வந்து ஒரு மொழிபரப்பாக ஒரு ஒரு இடத்தினுடைய குறியீடு அல்ல விந்திய மலைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய விஷயமா அந்த திரவிடியன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்போ எல்லாம் கூட நமக்கு தெரிந்த அளவுக்கு சில விஷயங்கள் நமக்கு புரிந்த ஞானத்தின் அளவுக்கு பேச ஆரம்பிப்போம் ஆனால் தமிழ்நாடு அரசியலுக்கு வந்த பின்பு குறிப்பாக இந்த இரண்டு வருட காலத்திலே உன்னிப்பாக இதை பார்க்க ஆரம்பித்த பொழுது இது ஒரு குழப்பங்கள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக இந்த திராவிடம் பிலாசபி அப்படிங்கிறத வச்சிருக்காங்க அதுவும் குறிப்பாக நம்முடைய திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஏற்பட்ட குழப்பம் இது திராவிட முன்னேற்றக் கழகமாக வைப்பதா இல்ல திரவிடியன் முன்னேற்ற கழகமாக வைப்பதா என்ன ஒரு பெரிய பிரச்சனை இந்த புத்தகத்தை சேர்த்து வந்து நம்முடைய சுப்பையா திராவிட மாயை அந்த புத்தகம் இருக்கும் ஆங்கிலத்தில் கொஞ்சம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னுமே அதிக கருத்துக்களை கொண்டு வந்து திரவிடியன் மாயா அப்படின்னு வச்சிருக்காங்க அந்த என்னையும் சேர்த்து இது திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது என்ன சேர்த்தணுமா சேர்த்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிபேட் அவங்களுக்கு இருந்துச்சு ஏன்னா அவங்களுக்கே இப்போ ஒரு பெரிய குழப்பம் எப்படி நம்ம முன்னெடுத்து கொண்டு போவது அரசியல் கட்சியாக மொழியை அடிப்படையாக வைப்பதா நிலப்பரப்பை அதிகப்படிப்படியாக வைப்பதா இல்லை பக்கத்து ஸ்டேட்லாம் சேர்த்துக்கலாமா மெட்ராஸ் பிரசிடென்சி இப்போ இருக்குது அதில் மாற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள் எப்படிங்கிற குழப்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது இருந்துச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில குதிரை போக போக அந்த எஜமா யஜமானுக்கு தகுந்த மாதிரி குதிரை ஓட ஆரம்பிச்சிடும் இந்த குதிரைக்கு என்ன தான் நீங்கள் கடிவாளம் போட்டு கண்ணுக்கு வந்து நீங்கள் கட்டினா கூட அந்த எஜமான எப்படி விரும்புகிறானோ குதிரை ஓடும் அதே போல் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மூன்று நான்கு தலைவர்கள் எப்படி அவர்களுடைய சித்தாந்தத்தை புகுத்த வேண்டும் இதுதான் அந்த நெரிட்டவ் இது வந்து அரசியல் பண்றதுக்கு எளிதில் நினைத்தாங்களோ அதற்கு தகுந்தால் போல் இந்த கட்சியை நடத்தி கொண்டு வந்து விட்டார்கள் ஐம்பது அறுபது எழுபதுல ஆரம்ப காலத்தில் காலகட்டத்தில் வெரி சிவியர் பிராமின் பாஷின் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சவுத் இந்தியா பேக்வர்ட் கிளாஸஸ் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சாங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு நூத்தி ஐந்து வருடங்கள் ஆகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்னைக்கு நூத்தி அஞ்சு வருஷம் ஆன பின்பு இதை திரும்பி பார்த்து எதற்காக நீங்கள் ஒரு கதையை சொன்னீர்கள் நூற்றி அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கதையினுடைய கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோமா இல்லை கதை உண்மையான கதையை தான் நீங்கள் இன்றைக்கி சொன்னீங்களான்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழகத்தில் அன்டச்சபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய கிராமங்கள் எங்கே அப்படிங்கிற ஒரு ஆர்டிஐ டேட்டா வந்துச்சு இப்போ சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆர்டிஐ டேட்டா வந்துச்சு ரெண்டு டேட்டா நம்ம கையில் இருக்குது டுவெண்ட்டி நைன்டீன் டேட்டா பாத்தீங்கன்னா தமிழகத்தில் அறுநூற்றி இருபத்தி ஆறு கிராமம் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் வில்லேஜஸில் அன்டச்சபிலிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்திருக்கக்கூடிய ஆர்டிஐ படி கவர்மெண்ட் கொடுத்தது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்திருக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் டூ தௌசண்ட் நைன்டீனில் அந்த நம்ம உன்னிப்பாக பார்த்த பொழுது தமிழகத்தில் அன்டச்சபிலிட்டி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வில்லேஜஸ் அதிகமாக இருப்பது திருவாரூர் அதில் நூற்றி ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் அதாவது ஒரு ஆறுநூறுல நூற்றி ஐம்பத்தி எட்டு கிராமம் ஒன் போர்த் தான் இந்த டேட்டா வந்தோடனே ரொம்ப கூர்மையாக பார்த்தேன் இந்த திருவாரூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருவாரூர் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த அளவு மறைச்சிருக்காங்க ஏன்னா அன்டச்சபிலிட்டிங்கிறது இருக்கக்கூடிய ஆர்டியோ நீங்கள் எடுத்து கொடுக்குற ஒரு டேட்டா தான் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் அவுட் ஆஃப் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் திருவாரூரில் அன்டச்சபிலிட்டி வந்து அந்த ஆர்டிக்கலே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அங்கே வந்து தமிழகத்தினுடைய ஒரு பெரிய தலைவர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் ஒரு இன்டர்னல் மீட்டிங்லாம் நாங்கள்லாம் பேசி பொழுது நான் சொன்னேன் இந்த திமுகவை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை காரணம் என்னவென்றால் கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது நத்திங் பட் அ காம்பினேஷன் ஒரு சக்கரவியோ வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் அந்த சக்கரவியூ சரியா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி இருக்காங்க அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல அது சில ஜேர்னலிஸ்டா இருக்கலாம் சில அமெரிக்காவில் படித்த பிலாசபர்ஸா இருக்கலாம் தொடர்ந்து எல்லா மேடைகளையும் மேடி இந்த திரிவிடியன் பிலாசபி டெவலப்மெண்ட் மாடல்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தறுபது பேர்த்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிடலாம் கரெக்டாக நீங்கள் எடுத்திங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரண்ட் ஃபிஃப்டி இருக்காங்க திரும்ப திரும்ப கிளிப்புள்ளை போல் சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர் அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அடுத்த லேயர் போனீங்கன்னா தட் இஸ் கால் தி அட்டாக் லேயர் ஃபஸ்ட்டு வந்து அவங்களே சொல்கிற அகடமிக் லேயர் உரிச்சுட்டிங்கன்னா உள்ள அட்டாக் லேயர்னு ஒரு லேயரை கட்டியிருக்காங்க இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர் யாராச்சும் சிவிலைஸ்டா ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர் அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்மன் இருந்துக்க அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பலகாலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர் அதாவது இன்டலெக்சுவலாகவே டிஸ்கஷனை கொண்டு வந்துடாத ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர் அட்டாக் லேயர் நீங்கள் பார்க்கலாம் மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்கள் இருக்கலாம் வாயை தொடர்ந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும் அதை கேர்ஃபுல்லாக பில்டு பண்ணியிருக்கான் ஒரு ஒரு ஏரியாவிலிருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் லேயர் இந்த அட்டாக் லேயரையும் பெரிய வெங்காயத்தை உரிக்கிறது போல உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா அட்டா இன்டலெக்சுவல் லேயரை உரிச்சாச்சு அட்டாக் லேயரை உரிச்சாச்சு அடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இருந்து கேர்ஃபுல்லாக அங்கங்கே குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேந்தூட்ட மாதிரி நீ பார்த்துக்க இந்த ஏரியா நீ பார்த்துக்க யாரும் வராமல் பார்த்துக்க திருச்சிக்கு ஒருத்தர் கோயம்புத்தூருக்கு ஒருத்தர் விழுப்புரத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் அமர்ந்திருப்பாங்க இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பது தான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயருனுடைய வேலையை இன்டெலெக்சுவல் சோகால்ட் இன்டலெக்சுவல் லேயரோ அட்டாக் அண்ட் அப்யூஸ் லேயரோ இந்த குறுநில மன்னர்களை பாது இந்த குறுநில மன்னர்கள் எந்த டிவி டிபேட்லையும் மாட்டிக்கூடாது எங்கேயுமே வாய் திறந்து அவங்க இக்னோரன்ஸை காட்டிடக்கூடாது எந்த மைக்லேயும் பேசி எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதி குறுநில மன்னர் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது லேயராக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக ப்ரொடெக்ட் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கார் ஆனால் இப்போ எதற்காக ஒரு ஒரு அமைச்சரும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்கன்னு பாருங்க ஏன்னா இவங்க எல்லாமே ரொம்ப காலமாக பாதுகாக்கப்பட்ட அமைச்சர்கள் அண்ணன் கேஎன் நேயர் உள்ள ஆரம்பித்து தங்கம் தென்னரசு அவர்கள் வரை பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நேற்று ஒரு பெரிய டிபேட் சா நீங்கள் தமிழ் தாயில் சா போட்டிங்க அப்படின்னு ஆமாங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் ட்ராப் வச்சோம் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன போடலாம் சொல்லுங்கள் அப்படின்னு ஏன்னா இத்தனை காலமாக இவரெல்லாம் பாதுகாக்கப்பட்டவர் இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்து ஒரு ரைட் விங் ஈக்கோ சிஸ்டம் பில்டாகி குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமாக நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சுனே முதல் இரண்டு லேயர் உரிச்சு எடுத்தாச்சு இப்போ மூன்றாவது லேயர் எக்ஸ்போஸ் ஆகும் இந்த திராவிட மாதிரியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த சக்கரவியூ கான்செப்டை சொல்லாமல் சொல்லியிருப்பார் அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிறான் இன்டலெக்சுவல் பேங்க்ரப்சி எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை எங்க போய் ஒரு நாலு பேர் ஆங்கிலத்தில் பேசினா கூட திரும்ப பேச முடியாது இவ்வளவு பேசுறாங்க எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நீங்க டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்கிட்டு வாங்கினா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் அமைச்சர்கள் இங்க நம்ம பிளைட்டை ஏத்தி விட்டா ஏறுவாங்கள தவிர சொந்தமா ஏறக்கூட முடியாத நிலைமையில தான் இருக்காங்க ஏன்னா ஆங்கிலத்தில் படிச்சு பேசி ஏறணும் டெல்லியில் போய் இறங்குனதுக்கு அப்புறம் அஃபீஷியல் கார் வந்து ஏறி போயிடுறாங்க அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு டிரைவர்ட்ட ஹிந்தியில பேசி தம்பி நார்த் பிளாக் இங்கே கூட்டிட்டு போப்பான் அதனால் அவங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்துவிட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று தமிழகத்திற்கு ஒரு ரூபாய் வாங்கிட்டு வாங்கன்னா தொண்ணூறு சதவீத அமைச்சர்கள்னால் முடியாது தேர்ட் லேயர் ஒருவேளை அந்த தேர்ட் லேயரை நம்ம உரிச்சி பிதுக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி ஃபோர்த் லேயருக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதற்குள்ளே அந்த குடும்பம் ஒழிந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது அது குறுநீர மன்னர்களுடைய வேலை குடும்பம் அங்கங்கே இந்த குடும்பம் பார்த்திங்கன்னா இந்த திரவிடியன் மாயை ஃபிலாசபிக்கு தினமும் கூட ஒரு வாழுகின்ற உதாரணமாக இருக்கின்றார் குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும் ஒரு மகளினுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூரில் பாதி வச்சுருப்பாங்க இதெல்லாம் காவேரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு இது பேசுகிறக்குள்ளே ரெண்டு பஸ் எரிச்சிடுவாங்க எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை அந்த பஸ்ஸை எரித்தாங்க வந்தாங்க சண்டை போட்டாங்க இந்த பக்கம் ரெண்டு தமிழ்காரங்க வீட்டை அடிச்சுட்டாங்க அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமையே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய டைப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ அவங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மணி லாண்ட்ரிங்கோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நான்காவது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய லேயர் அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள வந்து கோபாலபுரம் அமர்ந்திருக்கிறது அந்த கோபாலபுரத்தை கா அதாவது அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டிங்கன்னா உள்ளே ஒன்றுமே இல்லைங்க பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும் வெங்காயத்தினுடைய சுவையை அந்த லேயர் தான் அதுதான் அவர்களுடைய இது ஆனால் இதை நமக்கு சரியான முறையில் சொல்வதற்கு பல பல காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் நமக்கு தேவைப்பட்டிருக்கின்றார்கள் அந்தந்த காலகட்டத்தில் உறக்கமாக சொல்லி இது தான் இதில் ஒன்றுமே இல்லை இது ஒரு மாயை இதை வைத்துக்கொண்டு ஒரு திருவிளையாடல் போல் விளையாண்டு கொண்டிருக்கின்றார்கள் சரியான முறையில் அதை அடிச்சிங்கன்னா அது இருக்காது அப்படின்னு அதே வந்து நம்முடைய சுப்பண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக அந்த பணியை செய்திருக்கின்றார்கள் இப்ப தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட் மாடல் இப்ப சமீபத்தில் பார்த்தா இன்னைக்கு நம்ம குருமூர்த்தியே ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க துக்ளக் நிகழ்ச்சியில் இந்த திரிவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்றாங்க அது என்ன மாடல் அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்களே ஒரு இருபது முறை இருபது வித்தியாசமான பதில சொல்லியிருக்காங்க ஆனால் கண்டிப்பாக ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்டாக இருந்தால் மார்க்கே வாங்கியிருக்க மாட்டார் ஏன்னா இருபது டிஃப்ரெண்ட் ஆன்சர் சேம் கொஸ்டினுக்கு எப்படி எழுதுவீங்க ஒரே கொஸ்டின் ஆனால் இருபது ஆன்சர் இருபதுமே வேற வேற